Baba Vanga இந்த உலகம் எப்போது அழியும் என்பது குறித்த கணிப்புகளை விட்டுட்டு போயிருக்காங்க. அது தொடர்பாகவும் இந்த ஆண்டு அவர் கணித்தவை எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கறது பற்றியும் பார்க்கலாம். இந்த 2024 தொடங்கி 4 மாதங்கள் ஆகிடுச்சு. ஏற்கனவே சர்வதேச அரசியல்ல பல கொந்தளிப்பு நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த 2024 வரும் காலங்கள்ல என்ன நடக்க போகுது என்பது குறித்தும் பாபா வாங்கா வெளியிட்டிருக்கக்கூடிய பகீர் கணிப்புகள் தான் இது. இந்த பாபா வாங்கா கடந்த காலங்கள்ல வெளியிட்ட பல கணிப்புகள் அப்படியே நடந்திருக்கு. இவர் இரட்டை கோபுர தாக்குதல், செர்னோபில் பேரழிவு மற்றும் இளவரசி டயானா மரணம்னு பல சர்வதேச நிகழ்வுகளை துல்லியமா கணிச்சவங்க. பல்கேரியா நாட்டை சேர்ந்த பாபா வாங்கா 1996 தனது 85வது வயதில் இறந்து போனாங்க. அவர் வாழும் காலத்தில் கணித்த பல விஷயங்களும் அப்படியே நடந்திருக்கு. 2024 கடுமையான வானிலை நிகழ்வுகள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் ஏற்படும்னு பாபா வாங்கா கணிச்சிருந்தாங்க. சயின்ஸ் இன் அட்வான்ஸ் அமைப்பு வெளியிட்ட ஆய்வின்படி உலக அளவில் வெப்ப அலைகள் ஏற்கனவே 67% அதிகரிச்சிருக்கு. வெப்ப அலைகளின் போது அதிகபட்ச வெப்பம் அப்படிங்கிறது 40 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கிறதாகவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. 1979 1983 வரையிலான காலகட்டத்தில் வெப்ப அலை சராசரியா 8 நாட்கள் நீடித்த நிலையில இப்போது அது 12 நாட்களா அதிகரிச்சிருக்கு. உலக அளவுல வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில பாபா வாங்காவும் இதே விஷயத்தை சொல்லியிருக்காங்க. பாபா வாங்கா இருந்த காலகட்டத்துல இணையம் அப்படிங்கிறதே இல்லாம இருந்தது. ஆனா அப்போதே அவர் சைபர் தாக்குதல் குறித்த கணிப்புகளை விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க அந்த டைம்லயே எதிர்காலத்துல சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கும்னு எச்சரிச்சிருக்காங்க. சமீபத்துல வெளியான டேட்டாவின் படி டார்க் வெப்ல வெளியாகி உள்ள முக்கிய டேட்டா அதிகரிச்சிருக்கிறதாகவும் தகவல் சொல்லுது. கணிப்பு துல்லியமா இருக்கிறதையே இது காட்டுது. 2024 சர்வதேச அளவுல பொருளாதாரத்துல பாதிப்புகள் வேகமாக இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் ஏற்கனவே பல நாடுகள்ல பொருளாதார நெருக்கடி உச்சத்துல இருக்குது. புவிசார் அரசியல் பதட்டங்களும் அதிகரிச்சிருக்கக்கூடிய நிலையில கடன்களும் பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. இது தொடர்பாகவும் பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா, பிரிட்டன், சீனா, ஜப்பான்னு பல நாடுகள்ல பாபா வாங்கா சொன்ன மாதிரியே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறது நாம இங்கு சொல்லணும். ஐரோப்பிய நாடுகள்ல பயங்கரவாத நிகழ்வுகள் நடக்கும்னும் மிக கொடூரமான பயோ ஆயுதங்கள் இந்த ஆண்டு பரிசோதனை செய்யப்படும்னும் கணிச்சிருந்தாங்க. அவை நடக்கவும் சாத்தியங்கள் அதிகமாகி வருது. இது போக மருத்துவத்துறையில மிகப்பெரிய சாதனைகள்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கேன்சருக்கு மருந்து கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பிரிட்டன் மற்றும் ரஷ்யா கேன்சருக்கான மருந்து கண்டுபிடிக்கிறதுல நெருங்கி விட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். இப்படி வரும் காலங்கள்ல என்னவெல்லாம் நடக்கும் என்பது குறித்து பாபா வாங்கா துல்லிய கணிப்புகளை பண்ணியிருக்காங்க. இப்படி வரும் 5079ஆம் ஆண்டு வரை அவர் கணிப்புகளை விட்டுட்டு போயிருக்காங்க. இதுக்கு பிறகு ஏன் கணிக்கவில்லை அப்படின்னா அந்த ஆண்டோடு உலகம் அழிந்து விடும் அப்படின்னு சொல்றதுனால அதோடு தனது கணிப்புகளை முடிச்சிருக்காங்க.
இந்த வாரத்திலேயே உலகத்தின் பல இடங்களிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. தைவான், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள், இதனைத் தொடர்ந்து தற்போது அமெரிக்காவின் நியூயார்க்கிலும் கூட நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகர்ல 4.8 ரிக்டர் அப்படிங்கிற அளவுல நிலநடுக்கம் பதிவாகி இருக்கு. இதனால கட்டிடங்கள் குலுங்கியதால பொதுமக்கள் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்திருக்காங்க. நியூயார்க் நகரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அமெரிக்க புவியியல் மையம் உறுதி செஞ்சிருக்காங்க. இது ரிக்டர் அளவுகோலில் 4.8 அப்படிங்கிற அளவுல பதிவாகி இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அமெரிக்காவின் உள்ளூர் நேரப்படி நேற்று இரவு 7:53 மணி அளவுல நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் பூமிக்கடியில 116.5 கிலோமீட்டர் ஆழத்துல மையம் கொண்டிருக்கு. இந்த நிலநடுக்கத்தால அதிர்ஷ்டவசமா பெரிய பாதிப்பும் உயிர் சேதமும் ஏற்படவில்லைன்னு முதல் கட்ட தகவல்கள் தெரிவிக்குது. இந்த நிலநடுக்கம் குறித்து நியூயார்க்ல இருக்கிற இந்திய தூதரகமும் அதை உறுதி பண்ணியிருக்காங்க. ஹிமாச்சல பிரதேசம் காஷ்மீருடைய எல்லை பகுதியான சாம்பாவில் ரிக்டர் அளவில் 5.3 நிலநடுக்கம் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பதிவாகி இருந்தது. ஜம்மு காஷ்மீரோட கிஸ்தார் பகுதியில நள்ளிரவு 11 மணி அளவுல நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. இது ரிக்டர் அளவுகோல்ல 3.2 அப்படிங்கிற அளவுல பதிவாகி உள்ளது. இதுவே ராஜஸ்தான் மாநிலம் பாலியில நள்ளிரவு 1 மணி அளவுல திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இது ரிக்டர் அளவுகோல்ல 3.7 அப்படிங்கிற அளவுல பதிவாகி உள்ளது. அதிர்ஷ்டவசமா இங்கு ஏற்பட்ட நிலநடுக்கத்தால மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இருப்பினும் மக்கள் அந்த பகுதியில அச்சமடைஞ்சிருக்காங்க.